பெரிய உறவுகளே, எண்ணெயும் தண்ணியும் தான் நம்மளுடைய நம்ம நம்ம மண்ணினுடைய பெரும்பாலுமான வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கும். எண்ணெய் போடாதீங்க, அதை போடாதீங்க, இதை போடாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி நிறைய பேர் தேவையில்லாத பேசுகிறாங்க. அவங்க படித்ததோடவே அது இருக்கட்டும். ஆனால் இன்னொரு விஷயம், அந்த எண்ணெயும் தண்ணியும் தான் காலாகாலமாக எத்தனையோ பேர்த்த காப்பாற்றிருக்கு, எத்தனையோ பேர்த்த நல்லா வளமாகவும் நோய் நொடி இல்லாமையும் நல்லபடியாக வச்சுருக்கு. நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஊற்றி எண்ணெய் பலகாரமாக உள்ளே தள்ளுறது எண்ணெய் சாப்பிட்றது கிடையாது. உச்சிக்கு எண்ணெய் வைக்கிறது, உடம்புக்கு எண்ணெய் தேய்க்கிறது, நகங்களுக்கு எண்ணெய் வைக்கிறது, கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை கழுவுறது. சப்போஸ் சளி பிடிக்கும், ஜன்னி கிண்ணி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இந்த கொஞ்சமாக எண்ணெய் லைட்டாக அந்த நகங்களுக்கெல்லாம் பூசி விடுறது, பிடிக்கிறது, சுத்தம் பண்ணுறது, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு வந்து கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சு. தலையில் வந்து அதிகப்படியான ஹீட் இல்லை, ரத்த கொதிப்புங்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. பெரும்பாலுமானது இது பார்த்திங்கனாக்கா மேனி நல்லா எவ்வளோ கலர் ரொம்ப ப்ரௌனாக இருந்தாலும் ஒயிட்டாக இருந்தாலும் உடம்பு நல்லா பளிங்கு மாதிரி இருந்தது. அதை தவிர்த்துக்கிட்டு வர்றீங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் எண்ணெய் வச்சுக்கோங்க நீங்கள் தூங்குறதா இருந்தால். இல்லை லீவு டைமில் தலை நிறைய எண்ணெய் வச்சு தலையை கட்டிக்கிங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் ட்ரையாக க வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக போகலாம் வரலாம், சரிங்களா? அதனால் எண்ணெயும் தண்ணியும் மறந்து விடாதீங்க. தண்ணி நிறையா குடிக்கிறதில்ல, தம் கட்டுற மாதிரி தண்ணி குடிக்கக்கூடாது. தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சுக்கணும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, எண்ணெய் வைக்கிறதும் அப்படி தான் தவிர்த்துறாதீங்க. யாரோ சொல்கிறாங்க, எது எல்லாத்துக்குமே நோய் ஒரே மாதிரி வர்றதில்லை, புரிஞ்சுங்களா? ஆனால் இந்த எண்ணெயும் தண்ணியும் பழகுனவங்களுக்கு நோய் வர்றதே இல்லை. எது வந்தாலும் ரெண்டு நாள் ஒரு ஒரு வாரம் சொல்லுங்கள் அதிகபட்சமாக, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சுக்குவாங்க. எண்ணெயும் தண்ணி எப்படி புழங்கணும் அப்படிங்கிறது பெரியவங்க உங்கள் வீட்லேயும் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேளுங்க. ஏன்னா பூரா சான்ஸு ஏதோ ஒரு வீடியோவில் யாரோ ஒருத்தர் சொல்கிறதே எடுத்துக்காதீங்க. உங்கள் வீட்டில் அன்பாக சொல்கிறவங்க இருப்பாங்க, அறிவாக சொல்கிறவங்க இருப்பாங்க, உங்கள் வீட்டு பழக்க வழக்கத்தின்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. அதை கேட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிங்க, அழகை பராமரிச்சுக்குங்க. உடல் என்னும் கோயிலை காப்பாற்றினாதான் ஆன்மாங்கிற அந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் நம்மளுக்கானது எல்லாத்தையும் வெளியிலிருந்து உள்ளே கொண்டு வருவான். எப்படி ஆக்சிஜன் வெளியில் போய் உள்ளே கொண்டு வந்துட்டு நம்மளை க்ளீன் பண்ணிட்டு போகுதோ அது மாதிரி.